அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சுக்கிரன் நீசமானால், சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசலாம். பொதுவா சுக்கிரன் அப்படிங்கிறது பணத்துக்கு உண்டான காரக கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நிலைமையில இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நீசமாயிட்டாரு, அல்லது சுக்கிரன் அஸ்தங்கமாயிட்டாரு, அல்லது சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டுட்டாரு. அப்படி இருந்தா அந்த ஜாதகருக்கு கையில காசு பணம் தங்காதா, காசு பணமே சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சுக்கிரன் பாதிக்கப்பட்டா ஆண்களுக்கு திருமணமே நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். சுக்கிரன் பாதிக்கப்பட்டா சுக்கிரனுடைய காரத்துவங்கள் ஜாதகருக்கு மறுக்கப்படுமா? இந்த மாதிரி கேள்வி பொதுவா எல்லாருக்குமே ஏற்படுவது இயல்பு. சுக்கிரன் இப்போ நீசமாயிட்டாருன்னு வச்சு, அப்போ அந்த ஜாதகருக்கு சுக்கிரன்கிறது ஆடை, சுக்கிரன்கிறது பணம், சுக்கிரன்கிறது மனைவி, சுக்கிரன்கிறது தங்கச்சி, சுக்கிரன்கிறது மகள். இந்த காரக கிரகங்கள்லாம் இல்லாம போயிருமா, இருக்காதா அப்படிங்கிற மாதிரி சிந்தனை வரும். பொதுவாகவே ஒரு கிரகம் நீசமானா அதோடைய காரத்துவங்கள் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, கிடைக்கும், லீஸ்ட் குவான்டிட்டி கிடைக்கும். அப்ப சுக்கிரன் ஒரு மனிதனுக்கு பாதிக்கப்பட்டா அவருக்கு பணம் காசு வர்றதுல மினிமம் குவான்டிட்டி தான் வரும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவுங்கிறது கொஞ்சமாக தான் இருக்கும். தங்கையோட சுமூகமான உறவுங்கிறது கொஞ்சமாக தான் இருக்கும். அப்ப சுக்கிரன் மூலியமா கிடைக்க வேண்டிய காரத்துவங்கள் அனைத்துமே ஜாதகருக்கு குறைந்த அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப சுக்கிரனுடைய காரத்துவங்கள் மறுக்கப்படாது, ஆனால் கிடைக்கக்கூடிய அளவு குறைவாக கிடைக்கும். எப்போ? சுக்கிரன் பாதிக்கப்பட்டால். இதே பாதிக்கப்பட்ட சுக்கிரனை சுப கிரகங்கள் குரு பார்க்குது, புதன் பார்க்குது அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல அளவுல முன்னேற்றம் கிடைக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் கொஞ்சம் அதிகமான அளவுல கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். குரு பார்வை கோடி நன்மை. அப்ப பாதிக்கப்பட்ட சுக்கிரனை குரு பார்த்தாருன்னா சுக்கிரனுடைய தோஷங்கள் நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு சுக்கிரன் மூலியமா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சுக்கிரன்கிறது சுக்கிலத்துக்கு காரகன், உயிரணுக்கு காரகன். அப்ப சுக்கிரன் பாதிக்கப்பட்டா அவர்களுக்கு உயிரணுவுல குறைபாடு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பாதிக்கப்பட்ட சுக்கிரனை குரு பார்த்தாருன்னா நிவர்த்தி உண்டு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக மேலோட்டமா ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டா அதன் காரகத்துவங்கள் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற பொத்தாம் பொதுவான முடிவுக்கு நம்ம வர முடியாது. அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகள், எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேர்ந்துருக்கு, இதை பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். ஆக சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டால் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் ஏற்படும். அதனால டிஃபால்ட்டா ஒரே பலனை எல்லோருக்கும் சொல்ல முடியாது. தனி மனிதனுடைய ஜாதகத்தை பொறுத்து, கிரக அமைவுகளை பொறுத்து முற்றிலுமாக பொது பலன்கள் மாறும் என்ற விஷயத்தை கவனத்தில் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.